மற்ற ஆப் மாதிரி இல்லாம That's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கல்ல மட்டும் இல்லாம ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
கற்க கசடர கற்க கசடர கற்க கற்றபின் இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை, இகழ்வாரை பொறுத்தல் தலை.
இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு அன்பு பரிசு தருவது வழக்கம். அதில் வள்ளுவர் படம் இருக்கும். கும்பகோணம் பகுதியில் சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றபோது 3 வயது பெண் குழந்தை, அதுக்கு அன்பு பரிசு தந்தேன். இது யார் என்று கேட்டேன். திருவள்ளுவர் என்றார். உனக்கு பிடித்த Tirukural சொல்லு என்று சொன்னேன். எளிய குறளை எளிய மக்கள் சொல்லுவார்கள், பிடித்த குறளை பிடித்தவர்கள் சொல்வார்கள். அந்த 3 வயது குழந்தை சொன்ன வார்த்தை, இகழ்வாரை தாங்கும் நிலங்கள் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்று அரிய திருக்குறளை 3 வயது குழந்தை சொன்னது. நான் வியந்து போனேன். ஐயன் வள்ளுவன் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன குறள், கற்க கசடர கற்க கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று உலகத்திலேயே 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வியின் தகுதியை உயர்த்தி பிடித்த இனம் தமிழினம் உருவாக்கி தந்த நூல் Tirukural என்ற பெருமை உண்டு.
இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.